தாயின் கருவில் நாங்கள் உருவாகும் முன்பே பேரன்பினால் எங்களை முன்குறித்து வைத்ததுடன் வாழ்க்கை எனும் பெரும் கொடையை எமக்கு பரிசாக தந்த பரம தந்தையே, இன்றைய தினம் புதிதாக திருமுழுக்கு பெறும் எல்லா பச்சிளம் குழந்தைகளையும் உமது பாசக்கரங்களில் அர்ப்பணித்து அருள் வேண்டி ஜெபிக்கின்றோம். கனி செய்த வினையால் வந்த ஜென்ம பாவ இருளை உமது திருமகனின் மாசற்ற இரத்தத்தினால் கழுவி மீட்டதோடு பிறக்கும் புதிய சந்ததியினரையும் திருமுழுக்கு என்ற மாண்புமிகு திருவுருட்சாதனத்தால் தூய்மையாக்கி புது பிறப்படைய வைக்கும் உமது பெரும் கருணைக்கு தலைவணங்குகின்றோம். அன்பின் ஆண்டவரே, திருமுழுக்கு பெறும் இக்குழந்தைகள் இன்று பெற்றுக்கொள்ளும் தூய நிலையை காக்கும் பொருட்டு விசுவாசத்திலும் தெய்வ பயத்திலும் இக்குழந்தைகளை வளர்த்தெடுக்க தேவையான ஆற்றலையும் சக்தியையும் இக்குழந்தைகளின் பெற்றோருக்கும் ஞான பெற்றோருக்கும் நீரே அளித்தருளும். இன்று பெற்றுக்கொள்ளும் விசுவாச ஒளியை இக்குழந்தைகள் அணையாது காத்து வளர்க்க உமது ஆசீர் இடைவிடாது தங்கட்டும். ஆமேன்.